வணக்கம். நான் கம்பல்சரி செய்யக்கூடிய எக்ஸசைஸு 3 செட்டுக்கு 333 333 எடுப்பேன். நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி எடுக்கணுன்னா கண்டிப்பாக கோச்சு கிட்ட போய் பயிற்சி செஞ்சுக்கோங்க. சும்மா வீடியோ பார்த்துட்டு எப்பவுமே எதையுமே பண்ணாதீங்க. யூடியூப் பார்த்துட்டும் பண்ணாதீங்க, இன்ஸ்டா பார்த்துட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா அது சரியாக இருக்குமாங்கிறத விட பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் சரியான கோச்சு கிட்ட போயிட்டு உங்களோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தால் விளையாண்டுக்கிறீங்க இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொருத்தங்க ஒரு சிலர் உடம்பு எக்ஸசைஸ்க்கு வேண்டி பண்ணவங்களுக்கு பண்ணாதீங்க. நீங்கள் டாக்டர் விட்டும் மெடிக்கலையும் கன்சல்ட் பண்ணி பண்ணுங்கள். யாருமே பார்த்து பண்ணாதீங்க. நான் செய்கிறத, நான் உடற்பயிற்சி செய்கிறத நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், சரிங்களா? அது பாருங்கள், 3 செட்டு பண்ணுவேன், சரிங்களா? உங்களுக்கு வேண்டி பண்ணுறேன் நான். ஒவ்வொரு இதுக்குமே 1.5 1.5 நிமிஷம் போட்டாச்சு. இது தனி எக்ஸசைஸு, சரிங்களா? தனி எக்ஸசைஸ் அதே தான் கண்ட்ராக்ட் 3 மாடலாக செய்வேன். எனக்கு ஓடுறக்கும் குதிக்கிறதுக்கும் தாண்டறக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் எனக்கு இந்த உடல் பயிற்சியெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 3 மாடலில் பண்ணுவேன். ஒரு மாடல் நான் பண்ணி காட்டுறேன். 333. அப்போ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஸ்டார்ட்.
டன். பயிற்சி செய்யுங்க. ஸ்டார்ட். இந்த மாதிரி ஸ்கிப்பிங் வடிவில். ஸ்கிப்பிங் கிடையாது, அதனால கையில் பண்ணுறோம்.
டன். 333. ஸ்டார்ட். இது ஒரு மாடல். அப்படி மாடல் மாற்றிக்கிட்டா உங்களுக்கு எப்படி அந்த மாதிரி 3 மாடல் மொத்தத்தில். ஒவ்வொரு கேப்புக்கும் 5லேருந்து 7 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருவேன். 333 333 எடுக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸசைஸ் பண்ணனால இந்த லாஸ்ட் எக்ஸசைஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது செய்யாமல் தான் ஈஸியாக இருக்கும்.
ஸ்டாமினா, பாடி ஸ்டாமினா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாடலில் எந்த வேணால் பண்ணலாம். நீங்கள் சரியான முறையான பயிற்சி செஞ்சு பண்ணுங்க. ஏன்னா வேணாலும் பண்ணீங்கன்னா படுக்கு போட்டிருக்கும். ஒவ்வொரு செட்டுக்கு 7 நிமிஷம், 5லேருந்து 7 நிமிஷம் ஜஸ்ட்டு. இதில் 10 நிமிஷம் வீடியோ தான் டவுன்லோட் பண்ண முடியும். இன்ஸ்டாவில், யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். விடாமுயற்சி முக்கியமில்ல. நம்ம எனத்தை எக்ஸசைஸ் பண்ணாலும் கரெக்டுங்களா?